என்னையுமே தொண்டு என்னைக்கு மீன் போகாது தொண்டல்லால் துணையும் இல்லைன்னு சொன்னார் நாவுக்கரசர் நமக்கு வருமா புகழ் வருமா எதுவுமே துணையாக வராது நீ செய்கிற புண்ணியமே உனக்கு துணையாக வரும் நீ செய்யற தொண்டே துணையாக வரும் நீங்கள் செய்கிற சிவ தொண்டே உங்களுக்கு துணையாக வந்து நிற்கும் அதைத்தான் சிவவாக்கியர் வாக்கியர் சொல்லுகிறார் ஓடிட்டு பிச்சையும் உவந்து அளித்த தருமமும் சாடியிட்ட குதிரை போல ஓடி வந்து நிற்கும் சேனை தேடினும் ஆடு மாடு தேடினும் கோடி வாசி தேடினும் கூட வந்து உதவுமோ ஓடியிட்ட பிச்சையும் உவந்து அளித்த தருமமும் சாடியிட்ட குதிரை போல ஓடி வந்து நிற்கும்டா ஓடி செய்கிற அந்த பிச்சை நீ தேடி தேடி செய்கிற தர்மம் அந்த தர்மம் உனக்கே வட்டியோடு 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 சேர்த்து உனக்கே வந்து நல்லது பண்ணும்